நான் 100 பேர் உதவி கேட்டால் நான் 100 பேருக்கு செஞ்சிருக்கணாங்கிறதெல்லாம் கிடையாது. நான் செஞ்ச உதவி 5 பேருக்காவது போய் சேர்ந்திருக்கிறது என்ற மன நிம்மதி தான் எனக்கு. இந்த வாதத்தை பார்த்து பார்த்து தான் நான் சொன்னேன், நான் வரேன், வருவேன். ஏன் வெறி, என் மக்கள்ரா, என் மக்களுக்கு நான் வர்றதுக்கு என்ன? ஆண்டவன் மனத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு 2 ஆம்பளை பிள்ளை, அவன் எதையோ சம்பாரிச்சுக்கிறான், எப்படியோ போடா. என்ன மிஞ்சி மிஞ்சி என்ன சார், வருமானத்துறையில் தானே பயமுறுத்த முடியும், வேற எதுலையும் என்னை பயமுறுத்த முடியாது. அந்த வருமானத்துறையை நான் வீடு விற்று தான் நான் வந்து இந்த மாநாடு நடத்துகிறேனே தவிர மீதி நேரம் என்னை மிரட்டணும்னா நான் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு இறங்குவேங்கிறது அவங்களுக்கு தெரியாது. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், அடிப்படை வசதி, சுகாதாரத்தன்மை எதுவுமே செஞ்சு தர முடியும். 1500 கிலோமீட்டருக்கு எந்த கட்சிக்காரங்க பேனர் வச்சிருக்காங்க? இன்னைக்கு யார் அவங்க தலைவர் கூடினாலும் கிட்டத்தட்ட 1500 கிலோமீட்டருக்கு பேனர் வைக்கணும். யார் வைப்பான்னு பார்த்துக்கிறோம். ஏன் சொத்துக்கள் இழந்தாலும் உங்க தன்மானத்தை மட்டும் நான் இழக்க விட மாட்டேன். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 1500 கிலோமீட்டருக்கு எங்கு பார்த்தாலும் வரவேற்பு பேனர்கள், வருக வருக கேப்டனே கேப்டனே அப்படி.
சார் நேற்று என்ன சொன்னாரு
100 ஏக்கர்ல எத்தனை மாமரம் இருக்கு சொல்லிடலாம். ஆனால் இங்க இருக்கிற தலைகளை என்னவே.
அப்படின்னு சொன்னாரு. இனிமேல் வந்து மாவட்ட நிர்வாகிகள் இந்த மாதிரி வந்தீங்கன்னா கூட்டத்துக்கு அலௌட் கிடையாது, அவ்வளவுதான். ஏன்னா நம்ம வந்துட்டு ரொம்ப நெருக்கடியில, நம்ம வந்து ரொம்ப நெருக்கடியில போட்டிருக்கிறோம். நான் வந்து பொங்கல் முடிஞ்சுதான் போடலான்னு சொன்னேன். அண்ணி சொன்னதுனால கொஞ்சம் நம்ம இந்த நெருக்கடியில போட்டிருக்கிறோம். அதனால நம்ம அவங்களுக்கு ஒத்துழைக்கணுமே இல்லையா? எனக்கே சங்கடம் தான், நோம்பி நாள் சொல்லிட்டாங்களே அப்படின்னு. ஏன்னா எனக்கு வேலை இருக்குது இல்லைங்களா, அதனால எனக்கு சங்கடம் தான். அதனால யாருமே இதை கொஞ்சம் பெருசா எடுத்துக்காம எல்லாரும் மன்னிச்சு இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிறீங்க, ரொம்ப நன்றி. இந்த கூட்டத்துல என்னன்னா கட்சி வளர்ச்சி. ரெண்டாவது பாத்தீங்கன்னா நிறைய பேர் எந்த கூட்டத்துக்குமே வர்றதில்லை, போன் அட்டன் பண்றது இல்ல, சரிங்களா? அதனால நீங்க உங்களுக்கு ஏன் நீங்க போன் அட்டன் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஏன் வேலை செய்ய மாட்டேங்கிறீங்க, என்ன காரணம், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத வந்து இந்த ஆலோசனை கூட்டத்துல சொல்லுங்க. ரெண்டாவது வந்துட்டு எப்படி செஞ்சா நம்ம கட்சி இன்னும் வளர்ச்சி கொண்டுட்டு போகலாம், இனி வந்து நல்லா கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிறது நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு யாருக்கெல்லாம் சொல்றதுக்கு இருக்குதோ சொல்லுங்க. அதை கேட்கறதுக்காக தான் நாங்க வந்திருக்கிறோம். அதனால தாராளமா.
அத்தனை பூத்து கமிட்டி போட்டு இருந்த இடங்க இன்னைக்கு யாரும் இல்லைன்னு கேட்டா என்னோட செயல்படுறோம் இருக்கோம்னு சொல்லிட்டு யாரும் வரமாட்டாங்க.
ஒவ்வொரு தருணமும் மதுக்கரைக்கு போராடுறது எனக்கு தானே தெரியும். மண்டையை உடஞ்ச காலத்துல கூட சிக்க வச்சுக்கிட்டு ரோடு நிற்கும் போது போய் மாலையை போட்டு வர வச்சேன். சிக்க வச்சுட்டு, ஏன்னா மதுக்கரையில ஆளுங்க போயிடக்கூடாதுங்கிறதுக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. தலைவர் மேல வச்ச ஒரே பிரியம் இன்ன வரைக்கும் என்னை இந்த வரைக்கும் இழுத்து வருது. இல்லைன்னு வைங்க வேஸ்ட். அதனால நீங்க கேட்கறது நியாயம் தான். உங்களோட கருத்து நான் ஒத்துக்கிறேங்க. பூத்து கமிட்டிக்கெல்லாம் நீங்க நினைச்சா உடனே ஆள் போறது கொஞ்சம் சிரமம். காரணம் என்னன்னா, பழைய ஆளுங்கெல்லாம் வெளியே போயிருந்தவங்களாம் மறுபடியும் இப்பதான் தலைவர் மேல நல்ல ஒரு பாசத்துல கொஞ்சம் கொஞ்சமா வர்றாங்க. இதுல வரப்போது என்னன்னு கேட்டா, மாற்று கட்சிக்காரங்களாம் பிரெயின் வாஷ் பண்ணி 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 இன்னைக்கு ஒரு ட்ரெண்டு உங்களுக்கு தெரியும், வெளியே அங்க நிறுத்திட்டாங்க.
ஏய், நான் கையெழுத்து போடல. நான் போட்டாச்சு. எல்லாரும். எல்லா பேரும் எழுதிட்டாங்க.
இல்லையே, பாலு கூப்பிட்டேன். சரின்ட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு தான் இருக்கிறேன். நான் முடிஞ்ச மேக்ஸிமம் எல்லாத்தையும் ஒரு டைம் ரெண்டு டைம் கூப்பிட்டுருவேன். என்னோட வேலை நான் செஞ்சிருவேன். இல்லை எல்லா நான் வந்து இப்போ மாநகராட்சி போகிறதுனால ஏதாவது வெளியே வரக்கான வாய்ப்பு இருக்கு, வெளியே வர வாய்ப்பு இருக்கு. இருந்தால் அப்புறம் எப்படிங்கிறத பார்க்கலாம். அது வரைக்கும் நான் சிறப்பாக வேலை செய்வேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வேலை செய்வேன். வேறு
மாவட்டம் மதுக்கரை ஒன்றியம் சார்பாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்ட
ஆ சரி சரி, ஒரே நிமிஷம் வரேன்.
மாவட்ட பொருளாளர், துணை செயலாளர்கள்,
ஓ, பேச வேண்டாம்னு சொல்லு.
ஒன்றிய செயலாளர், ஒன்றிய அவைத்தலைவர், பேரூர் கழக நிர்வாகிகள், செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், பேரூர் கழக நிர்வாகிகள், செயலாளர்கள் மற்றும் உள்ள அனைத்து நிர்வாகிகளுக்கும் எனது முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டம் வந்து முதல்ல சொல்லிட்டு இருந்தானே, இது வந்து ஒரு அவசர கூட்டம். அதனால யாரும் என்ன திட்ட வேண்டாம். அண்ணி சொன்னதுனால அவசரமா கூட்டம் போட்டிருக்கோம். இல்லைன்னா பொங்கல் முடிஞ்சுதான் கூட்டம் போடலான்ட்டு இருந்தோம். ஆனாலும் இவ்வளவு பேர் வந்திருக்கிறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த போட்டோ நிச்சயமா அண்ணிக்கிட்ட வீடியோவாகவும் போட்டோவாகவும் யார் பொறுப்புக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க தாராளமா கொண்டுட்டு வந்து ஃபார்ம் கொடுங்க. கட்டாயமா அவங்களுக்கு என்ன பொறுப்பு அவங்கவுங்க விரும்புறாங்களோ, அவங்கவுங்க என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களோ அவங்கவுங்க தகுதிக்கான பொறுப்பு கட்டாயமா கொடுக்கப்படும். இந்த மீட்டிங்ல நான் சொல்றேன், நீங்க வந்துட்டு நீங்க என் போன் நம்பர் எல்லாத்துக்குமே இருக்குது, எல்லாரும் போன் பண்ணுங்க, எனக்கு இந்த பொறுப்பு கொடுங்க, நான் நல்லா செய்யறேன், என்னால.